பா.ம.க.வுடன் முதலில் அ.தி.மு.க கூட்டணி ஏற்படுத்தியது தங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் என விஜயகாந்த் மனைவி பிரேமலதாவும் மைத்துனர் சுதீஷும் வெளிப்படையாக ஊடகத்திற்கு தெரிவித்த நிலையில் டாக்டர் ராமதாசும் டாக்டர் அன்புமணியும் விஜயகாந்தின் வீட்டிற்கு அமைச்சர்களுடன் சென்று சமரச முயற்சி மேற்கொண்டனர்.
அதிமுக பேச ஆரம்பித்தோம். நாங்கள் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து நைட் நாங்கள் பேசுகிறோம். மறுநாள் காலைல வந்து பாமகவோட அவங்க கையெழுத்து போட்டாங்க. பாமகவுடன் பேசும்பொழுது ஏன் நம்மளுக்கு கூட்டி சேர்த்து ஒன்றா கையெழுத்து போட்டுக்கலாமே, இதுதான் எங்களுடைய வருத்தம்.
திடீர்னு பாமகவை முதல்ல கூப்பிட்டு கையெழுத்து வாங்கினதுனால தான் இதுதான் வந்து கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது.
இந்த சந்திப்பு கேப்டன் விஜயகாந்த் உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த சந்திப்பு நல்லபடியாக முடிஞ்சது. நல்லபடியாக நாங்கள் பேசினோம். அவ்வளோதான்.
சார், அதிமுக அமைச்சர்களும் இங்க இருக்காங்க. நீங்க மட்டும் வந்திருந்தா சந்திப்புன்னு எடுத்துக்கலாம். கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவும் இங்க இருக்கிறதுனால தொகுதி பங்கீடு தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா? எந்தெந்த தொகுதிகள்னு?
அதெல்லாம் ஒன்றும் பேசலை.